இந்த குட்டி பொண்ணு மொபைலில் கேம் விளையாண்டுக்கு இருக்கா. அப்படி விளையாண்டுக்கு இருக்கும்போது அந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, மொபைலை வச்சுட்டு கொஞ்சமாவது படிடின்னு. அப்போ அந்த பொண்ணு அதை கேட்காம கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்கா. இதனால அம்மா கடுப்பாகி மொபைலை பிடிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு போன வேணும் போன வேணும்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறா. இதனால அம்மாவும் மொபைலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மா அந்த பொண்ணை கூட்டிட்டு வெளியில வராங்க. அப்படி வரும்போது அந்த இடத்துல ஒரு குட்டி பையனை கூட்டிட்டு ஒரு அம்மா வராங்க. அந்த பையன் மேலே இந்த பொண்ணு இடிச்சிடுறா. இதனால அந்த பொண்ணோட அம்மா அந்த பையனோட அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க பரவாயில்லன்னு. எப்படி சில மணித்தியாலங்கள் ஆகுது. இந்த பொண்ணோட அம்மா சொல்றாங்க, பக்கத்து வீட்டுல ஒரு குட்டி பையன் வந்திருக்கான், அவன் கூட போய் நீ விளையாடு, இன்னைக்கு நீ மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பையனோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா அந்த பையன் அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் சொல்றான், இங்க பாரு நான் எவ்வளவு டாய்ஸ் வச்சிருக்கேன், இதை வச்சு நீ ஜாலியா விளையாடுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு டாய்ஸ் எல்லாம் பிடிக்காது, எனக்கு போன் தான் பிடிக்கும்னு சொல்றா. ஆனா அந்த பையன் சொல்றான், டாய்ஸும் புக்ஸும் தான் எப்பவுமே சிறந்ததுன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு கடுப்பாகி ஒரு பொம்மையை தூக்கி வீசிடுறா. இதனால அந்த பையன் இந்த விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட சொல்றதுக்காக போறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு மொபைல் இல்லாம அழ ஆரம்பிக்கிறா. அப்படி அழுதுக்கு இருக்கும்போது அந்த பையனோட அம்மாவோட மொபைலை பாக்குறா. அதை பார்த்தோன்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அந்த மொபைலை ஒளிச்சு வச்சுக்கிறா. அதுக்கப்புறமா இந்த குட்டி பொண்ணோட அம்மா வந்து சொல்றாங்க, எதுக்காக அந்த பையன் கிட்ட இப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. எப்படி சில நிமிடங்களாவது அந்த பையனோட அம்மா வந்து மொபைலை காணான்னு சொல்லி தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த குட்டி பையன் சொல்றான், எனக்கு ஒரு ஐடியா இருக்குன்னு. அதுக்கப்புறமா அந்த பையன் போய் அந்த குட்டி பையனோட அம்மா கிட்ட சொல்றான், எங்க அம்மாவோட மொபைல் காணாம போயிருச்சு, உங்க மொபைலை கொடுத்தீங்கன்னா கால் பண்ணி மொபைல் எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொன்னதுக்கு அப்புறமா அவங்களும் மொபைலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரிங் சவுண்ட் வந்து உங்களோட வீட்டுக்குள்ள வருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த குட்டி பொண்ணு அந்த போனை வச்சு கேம் விளையாண்டுக்கு இருக்கா. உடனே அந்த பொண்ணு மொபைலோட சவுண்டை குறைக்க பாக்குறா, முடியல. அப்ப அந்த இடத்துல அந்த குட்டி பொண்ணோட அம்மா வந்து போனை திருடி இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த குட்டி பொண்ணை அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மொபைலை வாங்கி அந்த பையனோட அம்மா கிட்ட கொடுத்து எங்களை மன்னிச்சிருங்க, ஏதோ என்னோட பொண்ணு தெரியாம பண்ணிட்டான்னு சொல்றாங்க. அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, எல்லா தப்புமே உங்க மேலதான், நீங்க எப்பவுமே வேலை பார்த்துக்க இருக்கும்போது அந்த பொண்ணு கூட பேசாம மொபைலை கொடுத்து அனுப்புனீங்க, அதனாலதான் அந்த பொண்ணு இப்படி ஆயிட்டான்னு சொல்லும்போது இவங்களும் அவங்களோட தவற உணர்றாங்க. இந்த பக்கமா அந்த குட்டி பொண்ணு அந்த பையன் கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்றா. இப்படியே பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேசி நண்பர்களா மாறிடுறாங்க. இதை பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட அம்மாவும் அந்த குட்டி பையனோட அம்மாவும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க.